காக்கை வாயிலும் கட்டுரை கொள்வர்னு ஒரு வச்சனம் சொல்லுவான். காக்கை வாயிலும் கட்டுரை கொள்வர்னா என்ன அர்த்தம்? காக்கா ஏதோ கத்துறது, அதுல கூட ஒரு சகுனம் இருக்கிறதா வச்சுக்கிறா சில பேர். உண்டா இல்லையா உலகத்துல? இப்போ நியாயமா பார்த்தா என்ன சொல்றோம், மற்ற தேவதாந்தரங்கள் எல்லாம் நம்ம கிட்டேயே போகக்கூடாது, தேவதாந்தரங்கள் கிட்டேயே போகக்கூடாதுன்னா, ஏன்னா அதுகள் எப்பவும் தனக்கு பரத்துவம் இருக்கிறதா நினைச்சிட்டு எத்தையோ வளரிட்டு இருப்பாங்க. அதனால அந்த வார்த்தைகள்லாம் கொள்ளாதீர்கள்னு சொன்னோம். ஆனால் இப்ப சொன்னேனே, அகமஸ்மி அபராதானாம் ஆலயா அகிஞ்சனாக அகதிகி, இந்த சப்தத்தை சொன்னது யார் தெரியுமோ இல்லையோ? இந்த வார்த்தையை சொன்னது பரமசிவன். சிவன் சொன்ன வார்த்தை நாரதருக்கு உபதேசிக்கிறான். சிவன் என்ன சொல்றான்? சரணாகதினா என்னன்னு கேட்கிறார் நாரதர். அந்த நாரதருக்கு சிவன் என்ன சொல்றான் தெரியுமா? அகமஸ்மி அபராதானாம் ஆலயா அகிஞ்சனா அகதிகி துவமேவ உபாய பூதோ மேபவ இது பிரார்த்தனா மதிஹி சரணாகதிஹி சா தேவே அஸ்மின் பிரயுஜ்யதாம் அப்படின்னு மேல வாக்கியம். அப்படிப்பட்ட இந்த வார்த்தையானது நாராயணனான பகவானை குறித்து அது அமையட்டும்னு சொல்றோம். இன்னும் சொல்ல போனா அந்த இடத்துல சக்கரத்தாழ்வாரை குறித்துன்னு சொன்ன மாதிரி ஞாபகம். அகிர்புதினி சமயத்தையும் நான் எடுத்து பார்த்திருக்கேன். அந்த இடத்துல இந்த இடத்த எங்க வருதுன்னு பார்த்தா அது சக்கரத்தாழ்வாருடைய வைபவத்தை சொல்லிட்டு சா தேவே அஸ்மின் தேவே பிரயுஜ்யதாம், இந்த எம்பெருமான இடத்துல அதை பண்ணு அப்படின்னு நாரதரை பார்த்து சொல்ற வார்த்தைன்னு சொல்ற வார்த்தை ஆறு, ருத்ரன் சொன்ன வார்த்தை. இப்ப அவன் வார்த்தை நமக்கு பிரமாணமாச்சா இல்லையா? அப்ப என்ன ஆறுதுன்னு கேட்டா இதராளுடைய வார்த்தையும் அந்த வார்த்தை நல்லதா இருந்தா அத்தையும் கூட நம்ம பிரமாணமாக கொள்ளலாம். கா காக்கை வாயிலும் கட்டுரை கொள்வர் அப்படின்னு அந்த வார்த்தையை கொள்றோம்.